ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் போதிக்கக்கூடிய தவறான மோசமான வேலையிலே ஈடுபடுகிறார்கள். இதை தமிழக அரசும் அதனுடைய போலீஸும் காவல்துறையும் இதை கண்காணித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா ஆசிரியர்களே தலைமை ஆசிரியர்களை ஏமாற்றி இது போன்று அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். ஆனால் அசோக் பில்லரில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் உண்மையிலே எந்த தவறும் செய்யவில்லை. அவர்கள் அப்பாவி நல்ல மாணவர் செல்வங்களுடைய எதிர்காலத்தை முன்னிட்டு தான் அத்தனை பேரும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும், அதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ மோட்டிவேஷன் இருக்கோ அதற்கு அனுமதிப்பது தவறு இல்லை என்ற எண்ணத்திலே அவர்கள் அனுமதித்தார்கள். ஆனால் அவர்கள் வந்த பிறகு பேசிய பேச்சு தான் வேறு விதமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் நோக்கம் நல்ல நோக்கம்தான், வேண்டுமென்றே அவர்களை இங்கே பள்ளியில் அவர்கள் அனுமதிக்கவில்லை. அதே போல் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய எஸ்எம்சி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மெம்பருடைய ரெக்கமெண்டேஷன்லாம் அதை பண்ணியிருக்காங்க. ஆக ஆனால் ஒட்டுமொத்தத்தில் அதை பாதியிலே தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும், தலைமை ஆசிரியர் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும், அதை செய்யலை. ஆகவே அவர்கள் அது ஆசிரியர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு நிதான போக்கு, அது ஒருவர் பேசுகின்ற பொழுது இடையிலே நிறுத்துவது என்பது. ஆகவே அவர்கள் தெரிந்து இந்த தவறை செய்யவில்லை. ஆகவே முதல்ல நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த பள்ளியிலே வந்து தலையிட்டு இது போன்ற நிகழ்வுகள் இனி தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கிலும் எந்த பள்ளியிலும் நடக்கக்கூடாது என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த அரசு அதை கவனித்துக் கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலே மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் இவ்வாறு கூறியதை நாங்கள் மனப்பூர்வமாக நாங்கள் வரவேற்கிறோம். ஆசிரியர் சமுதாயம் அதை வரவேற்கிறது. அதே நேரத்தில் இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மீது கடுமையான நடவடிக்கைகள் ஏதும் எடுக்க வேண்டாம். அவர்கள் விரும்பி அதை செய்யவில்லை, ஒரு தற்செயலாக ஒரு ஆக்சிடென்ட் போல நிகழ்ந்து விட்டது. ஆகவே அந்த ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணுவதோ அது போன்ற தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டாம். அப்படி ஏதேனும் இடமாறுதல் பண்ணுவதாக இருந்தால் கூட அருள் கூர்ந்து அவர்களை சென்னை மாவட்டத்திலேயே நீங்கள் பண்ணினால் நன்றாக இருக்கும். அவர்கள் அதுக்கு இவ்வாறு நடந்ததற்கு வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மன்னிப்பையும் கேட்டிருக்கிறார்கள், தவறுதலாக நடந்துவிட்டது என்று. ஆகவே இதையெல்லாம் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் மனதில் கொண்டு இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபட்ட அந்த தலைமை ஆசிரியருக்கு ஒரு நல்ல தண்டனை எதுவும் நல்ல தண்டனை, கடுமையான தண்டனை எதுவும் இல்லாமல் ஓரளவுக்கு அது அவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற நேரத்திலே நாங்கள் எங்களுடைய ஆசிரியர் சமுதாயத்தின் சார்பாக, ஜாக்டோ ஜியோ சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.